மூணாறில் காட்டுமாட்டின் தாக்குதலில் ஒருவருக்கு காயம். கடந்த தினம் மாலைதான் காட்டுமாட்டின் தாக்குதல். கடலார் எஸ்டேட்டை சேர்ந்த சண்முகவேல் காயமடைந்தார்.
மூணாறில் கடலார் பகுதியில்தான் கடந்த தினம் மாலை காட்டுமாட்டின் தாக்குதலில் ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. மாலை நான்கு மணி அளவில் மேய்ச்சலுக்கு விட்டு சென்ற பசுவை கவனிக்க சென்றபோதுதான் சண்முகவேல் என்பவரை காட்டுமாடு தாக்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் கடலாரில் ஃபீல்ட் நம்பர் பதினைந்தில் நடந்துள்ளது. காலை மேய்ச்சலுக்கு விட்டு சென்ற பசுவை கவனிக்க சென்றபோதுதான் சண்முகவேல் ஒரு காட்டு மாட்டிற்கு முன்பாக சிக்கியது. காட்டுமாடு சண்முகவேலை வெகு தூரம் துரத்திய பின்பு அவரை தாக்கியுள்ளது. தாக்குதலில் இவருக்கு காயம் ஏற்பட்டது. சண்முகவேல் சத்தம் போட்டதை தொடர்ந்து காட்டுமாடு அங்கிருந்து பின்வாங்கியது. பின்னர் சண்முகவேல் தனது சகோதரனுக்கு போன் செய்து தகவல் தெரிவித்தார்.
அனுப்பி விட்டுட்டு ரெண்டாவது மாடு லைன்ஸுக்குள்ளே மாடை பத்தணும்னு போகும்போது காட்டு மாடு தூக்கி இவனை கீழே போட்டுச்சு. கீழே போட்டு இவன் சவுண்டு போட்டு மேலே ஏறி மிதிச்சிட்டு இவனை விட்டு ஓடி போச்சு. அந்த நேரம் மூணு முப்பத்தொம்போது மணி அளவில் எனக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி என்ன இடம் தெரியாமல் நானும் ஓடி தவிச்சு கடைசியில் இந்த இடத்துல தான் இருக்கேன், என்னால் நடக்க முடியலைன்னு சொல்லணும். அங்கே கடை மோகன் ஆட்டோ ஜீப்பு கொண்டு வந்தார். அவரை வச்சு போய் நாங்கள் தோலைக்குள்ள போய் தேடி தான் தூக்கிட்டு வந்தோம். பின்ன அந்த நேரத்தில் எம்ஏ மட்டும் வந்தார். எம்ஏயும் ஈஸ்டில் சிவா சூப்பர்வைசரு, பின்ன அந்த சின்ன கணப்பில் சரணுங்கிறவர். ஆனால் ஃபீல்டு ஆஃபீஸர் அந்த பக்கம் வரவே இல்லை. யார் ரஞ்சித் ரஞ்சித் ஃபீல்டு ஆஃபீஸர் அந்த பக்கம் வரல. இன்னும் ஆளும் பேருமா எல்லாம் சேர்ந்து வண்டியில் வச்சு இங்கே ஆஸ்பத்திரி கொண்டு வந்தோம். அங்கே டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்து இங்கே அனுப்பி விட்டார்.
பின்னர் உள்ளூர்வாசிகள் அப்பகுதியில் தேடி காயமடைந்த சண்முகவேலை கண்டுபிடித்து மூணாறில் உள்ள டாடா பொது மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவரின் வயிற்றில் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக முதல்கட்ட தகவல். News bureau, Munnar.